கனடாவில் ஒன்டாரியோ மாகாணத்தில் பிரம்டன் மாநகரில் சென்ற வருடம் அடிக்கல் நாட்டப்பட்ட முள்ளிவாய்க்கால் நினைவு தூபியானது முழு கட்டுமானமும் நிறைவடைந்து இன்று மக்கள் புடைசூழ பல்லாயிரக்கணக்கான மக்களின் புடைசூழ பல விருந்தினர்கள் அழைக்கப்பட்டு இன்று மே 10ஆம் திகதி 2025 பிரம்டன் மாநகரத்தில் பிரம்மாண்டமான முள்ளிவாய்க்கால் இன அழிப்பு தூபி திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இதிலே பல்லாயிரக்கணக்கான ஈழத்தமிழ் மக்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். உணர்ச்சி பூர்வமாக நடைபெற்ற இந்த நிகழ்வானது ஒரு வரலாற்றை, அதாவது இன அழிப்பை சுமந்த ஒரு இனத்தின் வரலாற்று சுவடுகளை ஒரு புலம்பெயர் தேசத்தின் கனடா தேசத்தில் பதிவு செய்திருக்கிறது. கனடா மாநகர மேயர், பிரம்டன் மாநகர மேயர் பிராக்டிக் பிரவுன் அவர்களோடு மற்றும் மாநகர சபை உறுப்பினர்கள், மாகாண உறுப்பினர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டிருந்தார்கள். இதிலே வெளிநாட்டு ஊடகங்கள் பலவும் செய்தி சேகரிப்பிற்காக வந்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. பல்லாயிரக்கணக்கான மக்களின் பங்கு பெற்றுதலுடன் நடைபெற்ற நிகழ்வில் மத்திய அரசினுடைய அமைச்சர்கள், மாநகர முதல்வர்கள், மாகாண சபை அமைச்சர்கள், மாகாண சபை உறுப்பினர்கள் என பாராளுமன்ற உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டு இந்த நிகழ்விலே சிறப்பித்திருந்தார்கள். முதலாவதாக பிரம்டன் மாநகர நகரபிதா பிராக்டிக் பிரவுன் அவர்களினால் நாடாவெட்டி இந்த உத்தியோகபூர்வமாக இந்த நினைவாலயம் திரைச்சீலை விலக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டிருந்தது. இதிலே கனடாவினுடைய தேசிய கீதம் இசைக்கப்பட்டதோடு இந்த மாநகர முதல்வர் அவர்களினால் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் தீபமும் ஏற்றி வைக்கப்பட்டு திரைச்சீலை விலக்கப்பட்டு ஒரு வரலாற்று சம்பந்தமான ஒரு நினைவாலயம் இந்த கனடாவிலே திறந்து வைக்கப்பட்டிருப்பது என்பது ஈழத் தமிழர்களின் கடல் கடந்த தங்களுடைய இன அழிப்பு சம்பந்தமான நினைவுகளை பதிவு செய்கின்ற ஒரு மைல் கல்லாக அமைந்திருப்பது கண்கூடு. இந்த நினைவாலயம் ஆனது சுற்றவர பல கருங்கல் வேலைப்பாடுகளினால் ஒரு ஆலயம் எவ்வாறு இருக்குமோ அதுபோல நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. பல வயோதிபர்கள் தொடக்கம் தமிழ் உணர்வாளர்கள், ஈழத் தமிழர்கள் திரண்டு வந்து இந்த நினைவாலயத்தில் அஞ்சலி செலுத்தினார்கள். மலர்களை பெற்றுக்கொண்டு நினைவாலயத்திலே காத்து நின்று வரிசையிலே சென்று தங்களுக்குரிய அந்த இன அழிப்பு ஆலயத்திலே மண்டியிட்டு இறந்து போன மக்களுக்காக அவர்கள் அஞ்சலி செலுத்தியது ஒரு மிகவும் உணர்வு பூர்வமாக அமைந்த விடயமாகும்.
இந்த நிகழ்விலே வேறு இன மக்களும் கலந்து கொண்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக பிரம்டன் மாநகரத்தை உள்ளடக்கிய பாராளுமன்ற உறுப்பினர்களும் அந்த மாநகரத்தைச் சேர்ந்த மக்களும் கலந்து கொண்டிருந்தார்கள். ஈழத் தமிழர்கள் பலர் பூக்களை அங்கே வைத்து மண்டியிட்டும் நின்றும் அகவணக்கம் செலுத்தி நினைவு தூபியை அஞ்சலித்திருந்தார்கள். இங்கே ஆங்கிலத்திலும் பிரெஞ்சிலும் தமிழிலும் இன அழிப்பு தூபிக்கான கல்வெட்டு நிறுவப்பட்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் அங்கே ஈழ தேசத்தினுடைய அழிப்புகளினுடைய நினைவுகளை சுமக்கும் முகமாக கல்வெட்டுக்கள் ஆங்காங்கே நிறுவப்பட்டிருக்கின்றன. என்னென்ன இழப்புக்கள் எந்தெந்த ஆண்டுகளில் நடைபெற்றன என்பதை இந்த ஆலயத்தின் சுற்றவர கல்வெட்டுக்களினால் பொறிக்கப்பட்டிருக்கிறது. இறுதி யுத்தத்திலே என்னென்ன அழிவுகளை தமது இனம் ஈழத் தமிழினம் சுமந்து வந்த.